ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு அழகா குட்டியா சுட்டியா இருக்கிற என்னோட குட்டீஸுக்கு என்ன கொண்டு வந்திருக்கேன் தெரியுமா? ஏசப்பா உங்களை எப்படி நேசிக்கிறாருன்னு தான் சொல்ல போகிறேன். ஆமாம், ஒரு ஊரில் நிறைய ஆடுங்க இருந்துச்சாம். அந்த ஆடுங்களை மேய்க்கிறதுக்கு ஒரு மேய்ப்பன் இருந்தார். மேய்ப்பன்னா யார் தெரியுமா? ஆடுங்களையெல்லாம் பார்த்துக்கிறவர். ஆமாம், அப்படியே நிறைய ஆடுங்கள் இருக்கும்போது ஒரு நாள் எல்லா ஆடுங்களையும் ஒரே இடத்துல மேய்ச்சிக்கிட்டு இருந்தார். அப்போ ஒரு சின்ன குட்டி ஆடு தொலைஞ்சு போச்சு. அப்போ என்ன பண்ணாரு தெரியுமா அந்த மேய்ப்பன்? அந்த ஆட்டை தேடி காடு, மலை, ஆறுகள், குன்றுகள், குளங்கள் எல்லா இடங்களிலும் சுற்றி திரிஞ்சாரு. அப்புறம் அந்த ஆட்டை கண்டுபிடிக்கும் வரைக்கும் விடவே இல்லையாம். அப்புறம் அந்த ஆட்டை கண்டுபிடிச்சி இந்த நிறைய ஆடுங்க இருக்கிற இடத்துல கொண்டு வந்து சேர்த்தாங்க. ஆமாம், இன்னைக்கு நம்ம ஏசப்பாவை நினைக்காம மறந்து அதை இல்லாமலுக்கு நம்ம வாழ்ந்தோம்னா ஏசப்பா என்ன பண்ணுவார் தெரியுமா? இந்த நிறைய ஆடுங்கள் இருக்கிறது போல நிறைய மக்கள் இருக்கிறதெல்லாம் விட்டுட்டு தொலைஞ்சு போன ஆடாகிய உங்களையும் என்னையும் ஏசப்பா தேடி அலைஞ்சு கண்டுபிடிச்சி இந்த மக்களோட மக்களா ஏசப்பா கூட நம்மளை சேர்த்துக்குவாரு. ஆமாம், இன்னைக்கு அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? இனிமே நீங்கள் ஏசப்பாவை மறக்கக்கூடாது. மறந்தா ஏசப்பா உங்களை தனியாக விடவே மாட்டார். தேடி கண்டுபிடிச்சி அவரண்டையில் கொண்டு வந்து சேர்த்துருவாரு குட்டீஸ். ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. பாய் குட்டீஸ்.